யாருக்கும் கொஞ்சம் கூட பயப்படாம உண்மையை பேசக்கூடிய, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய எண்ணம் கொண்ட மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க எங்க இருந்தாலும் அங்க உண்மை ஜெயிக்கும். அது தப்பு தண்டை பண்றவங்க தன்னுடைய ஆட்களாவே இருந்தாலும் சரி, தன்னுடைய சொந்த பந்தமோ கூட பிறந்தவங்களோ தன்னுடைய சொந்தமாவே இருந்தாலும் அங்க உண்மை யார் பக்கம் இருக்கோ அங்கதான் நிப்பாங்க. அதே போல அடிதடினா இவங்களுக்கு வந்து பாரபட்சம் பார்க்க மாட்டாங்க. தப்புன்னா பொட்டுன்னு ஒரு அடி போட்டுட்டு தான் பேசுவாங்க. இந்த மழுப்பி பேசுற பழக்கம்லாம் கிடையாது. இந்த ஜால்ரா அடிக்கிறது, தேவைக்கு பழகுறது, இதெல்லாம் சுத்தமா வராது. சூதுவாது தெரியாது. உண்மைன்னா அது உரைக்க பேசக்கூடியவங்க மகர ராசிக்காரங்க. ஸோ இதுதான் நமக்கு பிளஸும் கூட, இதுதான் நமக்கு மைனஸும் கூட. இருந்தாலும் பரவாயில்ல, மைனஸா இருந்தா பரவாயில்ல, எனக்கு யாரும் சப்போர்ட் பண்ற அவசியம் கிடையாது, என்னுடைய உண்மை என்னை எந்த அளவுக்கு காப்பாத்துதோ பரவாயில்ல அப்படின்னு வாழ்றதுதான் மகரம். ஸோ இப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களே, இப்போ இந்த பதிவு வந்து நிச்சயமா உங்களுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்தும். ஒரு மாதிரி குழப்பமான வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டுதலா இருக்கும். ஏன்னா உங்களுடைய அதிபதி இது நாள் வரைக்கும் வக்ரகதியில இருந்தாரு. இப்போ வக்ர நிவர்த்தி ஆகியிருக்காரு. கிட்டத்தட்ட 137 நாட்கள் வந்து வக்ரத்துல இருந்ததுனாலவே நிறைய வகைகள்ல நீங்க பாதிக்கப்பட்டீங்க. ஸோ இந்த வக்ர நிவர்த்திங்கிறது அந்த பாதிப்புல இருந்து நமக்கு ஓரளவுக்கு நிவாரணம் கொடுக்குமா? அதே போல இந்த வக்ர நிவர்த்திங்கிறது இனி வரக்கூடிய காலங்கள்ல நமக்கு எந்த மாதிரி நல்லது பண்ணும், நிஜமா நல்லது பண்ணுமா? இந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு இப்போ வரும். கண்டிப்பா நல்லது பண்ணும். அதை பத்தி பேச போறோம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் நல்லது நினைக்கிறது மட்டும் இல்லைங்க, போய் நல்லதும் செஞ்சு கொடுப்பாங்க. ஒருத்தன் கஷ்டத்துல இருக்காங்க, குழப்பத்துல இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுக்காக மெனக்கெட்டு தன்னுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு பாடுபடக்கூடியவங்க. உங்களுடைய அதிபதி சனி பகவான். இவரை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் வீட்டுக்கு அதிபதியாகவும் இவரே வர்றார். உங்களுக்கு இயற்கையாவே சனி பகவான் அப்படிங்கிறவரு பெரிய அளவு பாதிப்புகளை கொடுக்க மாட்டார். ஏழரை சனி பகவானே ஆதிக்கத்துல இருந்தா கூட சரிங்க, உங்களுக்கு பலன்கள் கொடுக்கறதுல கொஞ்சம் தாமதத்தை ஏற்படுத்துவார். இப்ப அப்பா அம்மா நம்மளை தண்டிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து நமக்கு வலிக்கணும் அப்படின்னு அடிக்கிறாங்களா, இல்ல நம்ம செத்து போகணும்னு அடிப்பாங்களா? நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், அந்த தப்பு நம்ம திரும்ப பண்ணக்கூடாது, அது நமக்கு வேற விதத்துல பயங்கரமான பாதிப்பை ஏற்படுத்தணும், அந்த பாதிப்பை என் குழந்தை அனுபவிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மள வழி நடத்துறாங்க. சோ அதுல சின்னதா ஒரு தண்டனை செய்யக்கூடாதுன்ற ஒரு பாதுகாப்பு. அது போலதாங்க சனி பகவான் எப்பவுமே உங்களுக்கு. ஓகேவா? சோ இதனால வரைக்கும் வக்ரத்துல இருந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகியிருக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். உதாரணத்துக்கு சனி பகவானை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையை மேன்மைப்படுத்துறாரு. இதோட வீடு, வண்டி, வாகனங்கள்ல முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. பணவரவு தாராளமா இருக்கும். புதிய தொழில்களை தொடங்குவீங்க. குடும்பத்தாரெல்லாம் உங்க பேச்சை கேட்டு நடந்துப்பாங்க. நிதானமா நடந்துப்பீங்க. குறிப்பா மகர ராசி என்னைக்கும் இல்லாத அளவுக்கு பொறுமையை கடைபிடிப்பீங்க.
நன்மை தீமையை தெரிஞ்சுக்கிட்டு செயல்பட போறீங்க. இது நல்லது, இது கெட்டது அப்படி பிரித்து பார்ப்பீங்க. திடீர்னு தனவரவு உண்டாகும். அதை விட கொஞ்சம் தாராளமாகவும் செலவு செய்வீங்க. அந்த மனப்பான்மையோட தான் இருக்க போறீங்க. ஸோ அதனால சிக்கனத்தை கடைபிடிக்க கத்துக்கணும். கலைத்துறைகளுக்கு ஏற்றமான காலகட்டம். சனி வந்து அற்புதமான பலன்களை வாரி வழங்க போறார். அரசாங்க உத்தியோகத்துக்கு காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கும். புரியுதுங்களா? அதே போல உங்களை அரச பதவிகளிலுமே அமர வைக்க போறார். நீங்க இப்போ நடந்து போறீங்க சரிங்க அப்படின்னாலும் சரி, கால்ல அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சனி பகவான் அப்படின்னாவே வந்துட்டு கால் சம்பந்தப்பட்ட ஆட்கள் தான். அது கொஞ்சம் பாத்துக்கோங்க. மத்தபடி இந்த சனி பகவானுடைய பார்வைங்கிறது உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை வலுவாக்குது. லாபஸ்தானமும் வலுப்பெறுவதால லாபம்ங்கிறது குறைவில்லாம நிச்சயமா கிடைக்கும். பணம்ங்கிறது கைக்கு வந்துகிட்டே இருக்கும். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். பகைவர்கள் கூட உங்களுக்கு நண்பர்களா மாறுவாங்க. புதிய புதிய காரியங்களை தொடங்குவீங்க. குடும்பம் மேன்மை அடையுது. கையிருப்புல சேமிப்பு அதிகமாகுது. சின்ன சின்ன உடல் உபாதைகள் மட்டும் அப்பப்போ வந்து போகும். அப்படி ஏதாவது உணர்றீங்க அப்படின்னாக்கா மருத்துவர்கிட்ட போயிட்டு சரி பண்ணிக்கோங்க. அதே போல முகம், கண், காது, மூக்கு இது போன்ற விஷயங்கள்ல நோய் தொற்று பரவறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால எச்சரிக்கையா இருக்கணும். ஓகேங்களா? அதே போல ஏழரை சனியுடைய பாதிப்புமே விலகுது. பூரணமா ஒரு விடிவு காலம்னே சொல்லாங்க இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்திங்கிறது. ஆனா நீ கொஞ்சம் நிதானமா நடந்துக்கணும். கொஞ்சம் நிதானமாவும் அதே போல என்ன பண்றோம் ஏது பண்றோங்கிறத முன்கூட்டியே திட்டமிட்டும் செயல்பட்டுட்டீங்க அப்படின்னா வெற்றி நிச்சயம். அது உறுதியான வெற்றி கிடைக்கும். சொல்ல போனா சனி பகவான் இனி உங்களுக்கு நல்லதையே செய்ய போறார். புதிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. நீங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு மாலை மரியாதை கிடைக்கும். சுபகாரியங்கள்ல ஈடுபட போறீங்க. நிம்மதியான உறக்கம் கிடைக்கும். எதிர்காலத்தை பத்தி பயப்பட வேணாம். நீங்க எதிர்பார்த்த லாபத்தை விட இரட்டிப்பு லாபத்தை பெறுவீங்க. லாபாதிபதியான சனி பகவான் இப்போ சுப செலவுகளை கொண்டு வந்து சேர்க்கிறார். ஓகேங்களா? வேகமாவும் துடிப்பாவும் இருப்பீங்க. அந்த வேகத்துக்கு தீனி போடக்கூடிய வகையில சனி பகவான் உங்களுக்கு நினைச்ச காரியத்தை வெற்றிட செய்ய போகிறார். இதுடன் நீண்ட நாட்களாக நீங்க காத்திருந்த ஒரு விஷயம் இப்ப நடக்க போகுது. உங்க தேக ஆரோக்கியம் பொலிவாகுது. குறிப்பா வெற்றி மீது வெற்றி வரும். நோய் கடன்லாம் தீர போகுது. வேலையில முன்னேற்றம், புதிய வேலை வாய்ப்புகள், பேரு புகழ் பதவியெல்லாம் கிடைக்கக்கூடிய நேரம். இதுல வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா போயிட்டு வாங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்கு. முயற்சி பண்ணுங்க. எதுலுமே வெற்றி. செலவானாலும் சுப செலவு. நீங்க ஒரு பயணம் பண்ணாலும் அது உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். மனசுக்கு இனிமையான காரியங்கள் அடுத்தடுத்து நடக்கும். பிள்ளைகள் வழியில மகிழ்ச்சி உண்டு. மனைவி வழியில ஆதரவு உண்டு. எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு வந்து பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது. எதையுமே சமாளிக்கக்கூடிய அமைப்புலதான் இப்போ உங்களுக்கு கிரகங்கள் சாதகமா நிக்கிறாங்க. இதுல சனி பகவானுடைய வக்கர நிவர்த்திங்கிறது எதை தொட்டாலும் வெற்றி.
புரியுதுங்களா? பொன் சிரிப்புக்கு சொந்தக்காரர்களா நீங்க மாற போறீங்க. அது இது நாள் வரைக்கும் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் வெற்றி அடைஞ்சிருக்க முடியாது. நிறைய கஷ்டம் நஷ்டத்தை பார்த்திருப்பீங்க. ஆனா இனிமே சுலபமாக வெற்றியை எதிர்பார்க்கலாம். எல்லாத்துக்கும் மேல ஒரு மனுஷன் திருப்தியா வாழணும்னாவே குடும்பம் ரொம்ப முக்கியங்க. சோ அதனால குடும்பஸ்தானத்துல சனி பகவான் வர்றது உங்களுக்கு குடும்பத்துல இருந்து வந்த கருத்து வேறுபாடு அகலுது. தள்ளி போன கல்யாண காரியங்கள் இப்ப திடீர்னு முடிவாகி மகிழ்ச்சியை கொடுக்கும். விலகி போன உறவுக்காரங்க வந்து இணைவாங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமா மாறும். இனிமையான இடமாற்றங்கள் கிடைக்கும். கை நழுவி போன ஒப்பந்தங்கள் கைகூடி வரும். கூட வேலை பார்க்குற சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. பொருளாதார நிலையில திருப்தி பார்க்க போறீங்க. கடுமையா முயற்சித்தும் இது வரைக்கும் நடைபெறாத சில காரியங்கள் இப்ப நடைபெற தொடங்கும். மங்கள ஓசை மனையில் கேட்க வழி பிறக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு சுப செய்திகளும் உங்க காதுக்கு வரும். இது நாள் வரைக்கும் வெளிநாட்டுல வேலை பார்த்திருந்தா இப்ப சொந்த தாய் நாட்டுக்கு திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் உத்தியோகத்துல எதிர்பார்த்த முன்னேற்றம் இப்ப கிடைக்கும். ஆரோக்கிய தொல்லைகள் சின்ன சின்னதா வந்து போகுங்க. பெருசா பாதிப்பு ஏற்படுத்தாது. இருந்தாலும் சுய ஜாதகத்தை ஒரு முறை புரட்டி பார்க்கணுங்க. தசாபுக்திக்கு ஏற்ற போல தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வது நல்லது. விலகி சென்ற சொந்த பந்தங்கள் வந்து சேர்வாங்க. பாக்கிகள் மூடிய பணம் வெளியில மாட்டிருந்துச்சு, கேட்டு கேட்டு உங்களுக்கு அழுத்து போச்சு, கொடுத்த நான் வந்து இன்னைக்கு அலைஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு கூட நீங்க புலம்பி கைவிட்ட பணம் கூட இப்போ உங்களுக்கு வசூலாகி அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இடம் பூமி வாங்குவதுல இருந்த பிரச்சனைகள் சரியாகுது. இந்த நேரத்துல உங்க தொழில் பொறுத்த வரைக்கும் திருப்திகரமான லாபத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாம உங்களோட தொழிலை விரிவுபடுத்துவீங்க. ஒரு கடை வச்சிருக்கீங்க, இன்னொரு கடை, ஒரு தொழில ரெண்டு தொழில், தொழிலவே இன்னொரு இடத்துக்கு மாத்துறது, விரிவுபடுத்துறது, இது போல யோகம் உண்டு. இளைய உடன்பிறப்புகிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பகை மாறுது. வெளிநாட்டுல இருந்து அனுகூலமான தகவல்கள் வந்து சேரும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் இப்ப கிடைக்கும். அதே போல அரசாங்க பணிகள்ல சேர விண்ணப்பித்திருந்தா அது இப்ப கை கூடி வரும். நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்க வீடு தேடி வருங்க. செல்வந்தர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். திடீர் திருப்பங்களை காண்பீங்க. செல்வ நிலையில உயர்வு. சேமிப்பு கரைதேன்னு கவலைப்பட்டிருப்பீங்க. இப்ப சேமிப்பு உயர்ந்து மகிழ்ச்சியை பெருக்கும். இடம் பூமியால லாபம் உண்டு. தொழிலை விரிவு செய்ய முயற்சி பண்ணுவீங்க. அதே போல வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறதுக்கான அழைப்பு வரும். மனக்கசப்பு மறையுது. குழப்பங்கள் சரியாகுது. திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடைபெற்று மகிழ்ச்சி கொடுக்கும். வீடு கட்டுறது, கட்டின வீட்டை வந்து பழுது பார்க்கறது, இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்துமே நீ கேட்ட சலுகைகள் கிடைக்கும். சனிக்கிழமைகள் தோறும் விரதங்கள் மேற்கொள்ளுங்க, வழிபாடு பண்ணுங்க, நம்பிக்கையோட இருங்க, நல்லதே நீ நடக்கும். உடன்பிறப்புகளுமே உங்களுக்கு ஒத்துழைப்பு, குடும்பம் ஒத்துழைப்பு. குடும்பத்தோட புனித யாத்திரை போயிட்டு வருவீங்க. பூர்வீக சொத்துக்களை பிரிச்சுக்கிறதுல இதனால் வரைக்கும் இருந்த தடை தாமதங்கள் அகலுது. பஞ்சாயத்துல உங்களுக்கு சாதகமா மாறுது. சிறப்பு இல்லையா? அதே போல இந்த காலகட்டத்துல சுப பேச்சுகள் கைகூடும். அதிகார பதவியில் இருக்கிறவங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. அலுவலகத்துல உங்களுடைய வேலைகள் அப்படிங்கிறது துரிதமா நடக்கும். கல்யாண காரியங்கள், அதே போல கட்டிடம் வாங்கக்கூடிய முயற்சி, எல்லா வழிகளிலுமே நன்மைகள் கிடைக்கும்.
ஒரு விபரீதமான ராஜயோகமா கூட இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி உங்களுக்கு செயல்படும். அற்புதமான பலன்களை அள்ளித்தர போறார். ஒப்பற்ற வாழ்க்கைக்கு உத்தரவாதம் கிடைக்குது. கற்பனையில இருந்த உங்களுடைய கனவுகள் எல்லாமே இப்போ நனவாக போகுது. கடல் தாண்டி போகக்கூடிய யோகம் இருக்கு. பங்கு சந்தையில ஈடுபட்டவங்களுக்கு லாபம் திருப்தியை கொடுக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும். பணப்புழக்கம் அதிகமாகுது. பாக்கிகள் வசூலாகி பரவசப்படுதுன்னு சொன்னேன் இல்லையா? அந்த பரவசம் வந்து குடும்பத்துல இருக்கிறவங்களுக்குமே நடக்கும். புரியுதுங்களா? உங்களுடைய அமைப்பு சரியா இருக்கிறதுனால நீங்க சனிக்கிழமைகள் தோறும் இந்த வெற்றிகள், இந்த சனி பகவான் தரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிரந்தரமா இருக்கிறதுக்கு சனி பகவானை சனிக்கிழமை தோறும் பூஜித்து நேசித்து வழிபாடு பண்ணுங்க. சனீஸ்வர பகவானே, என்னுடைய அதிபதியே, என்னுடைய வாழ்க்கைக்கும் என்னுடைய வளர்ச்சிக்கும் வழிகாட்டுங்கன்னு வழிபாடு பண்ணுங்க. அவருக்கு உண்டான கவசத்தை வாசித்து வழிபாடு செய்வதால வளர்ச்சி கொடுக்கும். சிறப்பு வழிபாடாக பிள்ளையார்பட்டியில இருக்கக்கூடிய கற்பக விநாயகரை ஒரு முறை குடும்பத்தோட போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தா எல்லை இல்லாத வளர்ச்சி கொடுப்பார். அளவெல்லாம் கிடையாது. எவ்வளவு நாள் கண்ணீர் விட்டு இல்லையே சொல்ல முடியாம நீங்க அனுபவிச்ச பிரச்சனைகள்லாம் ஒரு விடிவு காலம் வரப்போகுதுங்க. சொல்லப்போனா கடன் இல்லாத பெருவாழ்வு வாழ பாக்கியத்தை சனி பகவான் உங்களுக்கு தரப்போறார். எந்த ஒரு பயம் வேணாம். புரியுதுங்களா? குடும்பத்திலேயும் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். சுப நிகழ்ச்சி நடக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டுல வேலை தொழில் செய்யறதுக்கு வாய்ப்பு அமையுது. கூட வேலை பார்க்கக்கூடிய இருந்த சண்டை சச்சரவு மறையுது. கண், காது, மூக்கு, தொண்டை இது தொடர்பான பிரச்சனைகள் மருத்துவத்தால் சீராகுது. ஒரு சிலருக்கு வந்து கண் தொடர்பான சின்னதா ஒரு அறுவை சிகிச்சை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெருசா உங்களுக்கு பாதிப்பு இல்லை, திரும்பவும் சொல்றேன். இதனால் வரைக்கும் இருந்த பாதிப்பு அது எல்லாமே மறையுது. வீடு, வண்டி, வாகனம் இது தொடர்பான கனவுகள் இப்ப பலித்தமாகும். வாடகை வீட்டுல இருந்தவங்க சொந்த வீட்டுல குடியேறுவீங்க. வங்கிகள், நிதி நிறுவனுடைய உதவியோட வீடு, மனை, நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு சுலபமா நடக்கும். ஒரு சில பழைய வீட்டை வித்துட்டு புதுசா வீடு வாங்குவீங்க. தாயுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்க அதிகமா செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க, அதையும் பார்த்துக்கோங்க. பள்ளி கல்லூரிகள்ல படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் டிவி, சினிமா, மொபைல், புற விளையாட்டுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் பயன்படுத்துறதை குறைச்சிக்கிட்டு படிப்புல அதிகம் கவனம் செலுத்தினா உங்களுடைய எதிர்காலம் சிறப்பா இருக்கும். நல்ல மதிப்பெண்களை பெற கொஞ்சம் சுறுசுறுப்போட தெளிந்த சிந்தனை அவசியம். இதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதே போல உங்களுடைய வாக்குல நிதானம் தேவை. என்ன பேசுறோம், ஏது பேசுறோங்கிறது கண்டிப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசணும். தீயினால் சுட்ட புண் ஆறிடும், நாவினால் சுட்ட புண் ஆறாது. இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. யாருமே கடுமையா பேசக்கூடாது. அதே போல பேச்சையே தொழிலா வச்சிருக்கவங்களுக்குலாம் அற்புதமான காலம் தான். வக்கீலு, சேல்ஸ்மேன்கள், இலக்கிய பேச்சாளர்கள், ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்த்துறவங்க, உங்களுக்கெல்லாம் பெயர், புகழ், செல்வாக்கெல்லாம் மிக சிறப்பா இருக்கும். மிக குறுகிய காலத்திலே வந்து தொழில் ரீதியான மிகப்பெரிய வளர்ச்சியை பார்ப்பீங்க. ஓகேங்களா? அதே போல தம்பதிகளுக்கிட்ட கருத்து வேறுபாடு இருக்கு, கோர்ட்டு கேஸ்ன்னு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. திரும்பவும் ஒன்று சேர்ந்துருவீங்க. ஆயுள் தீர்க்கமா இருக்கு.
மிகப்பெரிய திருப்புமுனை தரக்கூடிய நேரங்க. குறிப்பா சில விஷயங்கள்ல மறைமுக தனலாபங்கள் வரும். எப்படி பணம் வந்துச்சுன்னு வெளியில சொல்ல முடியாத வகையில பணம் வரும். உங்களுடைய சொல்ல அனைவரும் கேட்பாங்க. இளம் காதலருக்கு பெற்றோர் சம்மதத்தோட திருமணம் நடக்கும். இரண்டாம் திருமணத்துக்கு எதிர்பார்த்தவங்களுக்கு கூட நல்ல செய்தி வரும். மருத்துவத்துறையில இருக்கிறவங்க, உணவுத்துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான காலம். ஆடை அணிகலன்கள் விற்பனை செய்யறவங்க, தயாரிக்கிறவங்க, அழகு பொருட்கள், கைவினை பொருட்கள் இது போன்ற விற்பனை செய்யறவங்க, உடற்பயிற்சி கூடம், அழகு நிலையம் இந்த தொழில் செய்யறவங்களுக்குமே நல்ல வருமானம் கிடைக்கும். குறிப்பா உழைப்புக்கு ஏற்ற லாபத்தை பார்ப்பீங்க. விவசாயிகள்லாம் அதிநவீன யுக்திகளை பயன்படுத்தி உற்பத்தியை அதிகப்படுத்துவீங்க. கால்நடைகள் மற்றும் நிலையான சொத்துக்கள் மூலம் வருமானம் அதிகமாகும். திடீர் அதிர்ஷ்டம், புதையல், லாட்ரி, உயில் மூலம் எதிர்பாராத வகையில பணம் வருது, இதெல்லாம் இருக்கும். காதல் விவகாரங்கள் கசந்து போயிடுச்சு, பிரிஞ்சுட்டோம் அப்படின்றவங்க கூட இப்போ ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பல வருடங்களா சொத்துல ஆக்கிரமிப்பு செஞ்சவங்க தன்னால உங்ககிட்ட வந்து உங்களுடைய சொத்துக்களை ஒப்படைச்சிருவாங்க. சிலர் வந்து உங்க மேல பொறாம கொண்டிருப்பாங்க. கண் திருஷ்டி அதிகமா இருக்கு, அது கொஞ்சம் பாத்துக்கோங்க. உங்களுக்கு எதிராக இருந்தவங்க எல்லாம் இப்போ உங்ககிட்ட உதவி கேட்டு வந்து நிப்பாங்க. தந்தை வழியில, தந்தை வழி உறவுக்காரர்கள் வகையில வெளியில நல்லா பேசுவாங்க, உள்ளுக்குள்ள வஞ்சம் இருக்கும். பார்த்து சொந்த பந்தங்கள் கிட்ட பக்குவமா நடந்துக்கோங்க. அதுவும் பெண்களுக்கெல்லாங்க அதிக நன்மைகள் நடக்கும். இது வரைக்கும் தடைப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா மாறும். மகிழ்ச்சி கடல்ல ஆழ்ந்து இருக்க போறீங்க. உங்க செயல்திறனுக்கு விதவிதமான நகைகளை வாங்கி அழகுபடுத்திக்க போறீங்க. புகுந்த வீட்டுல உங்க பேச்சுக்கு தனி மரியாதை மதிப்பு ஏற்படும். அந்தஸ்து கௌரவம் உயரும். ஸோ இதோட உங்களுக்கான பரிகாரம் சொல்றதை நோட் பண்ணிக்கோங்க. தேய்பிறை அஷ்டமிகள்ல கால பைரவருக்கு சகஸ்கர நாம அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய குடும்பத்தில் நிம்மதி அதிகமாகும். அதுபோல வியாழக்கிழமைகளை விரதம் இருந்து சித்தர்களை வழிபாடு செய்வதால தொழில் வளர்ச்சி அபரிவிதமா இருக்கும். அதுபோல கோவில் குளத்துல இருக்கக்கூடிய மீன்களுக்கு பொறி போட பொருளாதாரத்துல முன்னேற்றம் உண்டாகும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்து மகர ராசிகளுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி காலம் எப்படி இருக்குங்கிறத பார்த்திருக்கோம். இப்போ மகர ராசியில கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்கள். உத்திரடம் நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். உங்களுக்கு முன்னேற்றம் ஒன்றையே நோக்கமாக கொண்டு வாழக்கூடிய உங்களுக்கு இப்போ உங்களுடைய நீண்ட நாள் கனவு நனவாகுது. உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். புதிய சொத்து, வண்டி, வாகனம், தொழில் முன்னேற்றம் அடைவீங்க. புதிய முதலீடுகள் வழியே லாபம் அதிகமாகும். சிறு வியாபாரிகள் கூட உங்களுடைய நிலையில உயர்வை பார்ப்பீங்க. அரசியல்வாதிகள், பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் நிலவிருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். வீட்டிற்கு தேவையான நவீன பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். நீண்ட நாளா முயற்சி பண்ணியுமே செய்து முடிக்க முடியாத வேலையெல்லாம் இப்போ செஞ்சு முடிப்பீங்க. சிலர் வந்து உங்களுடைய கோயில் வேண்டுதலை நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. பணியாட்களுக்கு மேலதிகாரியுடைய ஆதரவு, எதிர்பார்த்த மாற்றமும் கிடைக்கும். புது வியாபாரம், தொழில் தொடங்குறதுக்கு எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். பழைய கோர்ட்டு கேசு வழக்குகள் எல்லாம் முடிவுக்கு வரும். மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் கூடும். விவசாயிகளுக்கு உங்களுக்கு இருந்த சிரமங்கள் குறையுது. கணவன் மனைவி உறவு பலப்படுது. உறவுக்காரங்க மத்தியில உங்களுடைய செல்வாக்கு உயருது. உங்களை பொறுத்த வரைக்கும் வழிபாடுங்க. அனுதினமும் பைரவரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். கோர்ட்டு கேஸ் வழக்குல உங்களுக்கு சாதகம் மாறும்.
அடுத்து திருவோணம் நட்சத்திரம். மன வலிமையோட நினைச்சதை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இனி ஒவ்வொரு நாளுமே யோகமான நாள் தாங்க. சொல்லப்போனா புதிய தொழில், அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றி பெறும். விஐபி ஆதரவு கிடைக்கும். வியாபாரம் தொழில் இந்த தடைகள் விலகுது. தொழில் நிறுவனங்களை நடத்துறவங்களுக்கு உற்பத்தியும் விற்பனையும் அதிகமாகுது. எதிர்பார்த்த இடங்களிலிருந்து பணம் வரும். சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். புதுசா இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். சிலர் பழைய வீட்டை மாத்திட்டு இப்போ வந்து புதிய வீட்டுல குடியேறுவீங்க. இது வரைக்கும் இருந்த நெருக்கடி பிரச்சனை எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போகும். இதுல என்னதான் வந்துட்டு எல்லாமே சிறப்பா நடந்தாலும் ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் தேவை. உங்களோட வளர்ச்சியை கண்டு சில பேர் பொறாமப்படுவாங்க. உங்களை பத்தி தப்பா பேசுவாங்க. சுய ஒழுக்கத்துல கவனமா இருங்க. வாழ்க்கை துணைக்கு தெரியாம எந்த ஒரு வேலையிலும் ஈடுபடக்கூடாது. கூடவே பொருளாதாரத்திலுமே நல்ல வளர்ச்சி இருக்குங்க. உங்களுடைய வளர்ச்சி நிதானமான வளர்ச்சியா இருந்தாலும் நிலையான வளர்ச்சியா இருக்க போகுதுங்க. பழைய முதலிருந்து கூட இப்ப லாபம் கிடைக்கும். தொடர்ந்து வெற்றியை பார்க்க போறீங்க. வெளிநாட்டு தொடர்புடைய தொழில்களாகட்டும் உத்தியோகமாக இருக்கட்டும் லாபத்தை கொடுக்கும். அதே போல அரசு வழி முயற்சி நீண்ட நாள் கனவு நிறைவேறும். அரசு ஒப்பந்ததாரர்களுக்கு தடைப்பட்ட பணம் வரும். நவீன பொருட்களை வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்பத்தில் நிம்மதி அதிகமாகுது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையும் பிள்ளைகள் மீது அக்கறையும் உண்டாகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் தேவை. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க. அனுதினமும் ஸ்ரீ ராமபிரானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில இழந்தது எல்லாமே திரும்ப கிடைக்கும். அடுத்து அவிட்டம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். தன்னம்பிக்கை துணிச்சல் கொண்ட உங்களுக்கு இனி நடக்கிறதெல்லாம் நல்லதாவே நடக்கும். இனி முன்னேற்றமான பாதையில பயணம் பண்ண போறீங்க. வீடு, மனை, தொழில் எல்லாமே அமையும். ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், மருந்தகம், ஹோட்டல், பெட்ரோலியம், விவசாயம் சார்ந்த தொழில்கள்ல விற்பனை வருமானத்தை கொடுக்க போகுது. காவல்துறை, தீயணைப்புத்துறை ஊழியர்கள் எல்லாருக்குமே எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைவீங்க. புதுசா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இது போன்ற வேலைகள் நடக்கும். சிலர் வந்து புதிய வீட்டுல குடியேறுவீங்க. வரவேண்டிய பணம் கைக்கு வரும். பொருளாதார நிலையில உயர்வு உண்டு. தொழிலை விரிவு செய்யணுன்ற நிலையில இப்போ லாபம் உண்டு. பணியர்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த கிடைக்காத சம்பள உயர்வு, பதவி உயர்வு இப்ப கிடைக்கும். உடல் பாதிப்பு விலகி சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. தொழில் வளர்ச்சி பெறுவீங்க. குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு முடிவு வருது. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு கிடைக்குது. பணப்புழக்கம் அதிகமாகுது. அதே போல அரசு வழி வேலைகள் சாதகமா மாறும். வெளிநாட்டு தொடர்பு ஆதாயத்தை கொடுக்கும். இதை தாண்டி உங்களுக்கு நல்லதே நடக்கணும்னா அனுதினமும் அனுமனை வழிபாடு செய்ய வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகும். நல்லதே நடக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி காலத்துல மகர ராசிகளுக்கு ஒட்டுமொத்த கஷ்டங்களும் சரியாக போகுது. என்னங்க குறை அப்படின்ற அளவுக்கு இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் மறையக்கூடிய அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு பாதுகாப்பையும் அதிர்ஷ்டத்தையும் ஆதரவையும் அனுகூலத்தையும் அள்ளி அள்ளி கொடுக்கிறார். கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. மொத்தமாவே நீங்க பட்ட கஷ்டம்லாம் மறைஞ்சு போகக்கூடிய அளவுக்கு தொடர்ந்து இனி உங்களுக்கு துணையா நிக்க போறார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்குனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எக்காரணத்தை கொண்டு உங்களுடைய அதிபதியை மறந்துடாதீங்க. அனுதினமும் ஏஞ்சுக்கிறப்போ சனி பகவானே வழிபாடு பண்ணுங்க. நல்லதே நடக்கும். இவரை வழிபாடு செய்யறதுனால மகரம் என்னைக்கும் மேன்மைதான் அடைவீங்க. நன்றிங்க. வாழ்க வளமுடன்.